இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக ஆட்சியில் உயர்கல்வி, கனிம வளங்கள் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சராக பதவி வகித்தவர் பொன்முடி. இந்த காலகட்டத்தில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள பூத்துறை கிராமத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக இரண்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு லோடுகள் செம்மண் வெட்டி எடுத்ததாகவும் அதன் மூலம் அரசுக்கு ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி இழப்பு ஏற்படுத்தியதாகவும் பொன்முடி மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக பொன்முடி, அவரது மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்ட பனிரெண்டு பேர் மீது விழுப்புரம் மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு விழுப்புரம் மாவட்டம் நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வரும் சூழலில் பலரும் பிறழ் சாட்சியாக மாறியுள்ளனர். இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாக வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறையினர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொன்முடி வீடு உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தியிருந்தனர். மேலும் இந்த வழக்கில் பொன்முடி, கௌதம் சிகாமணி உள்பட ஆறு பேருக்கு எதிராக சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை கூடுதல் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்திருந்தது. அதில் பொன்முடி, கௌதம் சிகாமணி நிர்வாக இயக்குநர்களாக உள்ள மருத்துவமனை நிறுவனங்கள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கு சிபிஐ நீதிமன்றத்தில் நீதிபதி ஓம் பிரகாஷ் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது முன்னாள் அமைச்சர் பொன்முடி, கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணி ஆகியோர் நேரில் ஆஜராகினர். மூவருக்கும் கூடுதல் குற்றப்பத்திரிகைக்கான நகல்கள் வழங்கப்பட்டன. இதனிடையே இவ்வழக்கில் நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்கு அளிக்க கோரி பொன்முடி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் மீது விசாரணை நடைபெற்றது. பொன்முடி தரப்பில் அரசாங்க பணிகள் காரணமாக என்னால் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக முடியவில்லை. தற்போது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டேன். ஆனால் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருக்கிறேன். மேலும் கட்சியின் உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினராக இருப்பதால் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் எனக்கு வழங்கப்பட்டுள்ளன. இத்துடன் எனது வயதையும் கருத்தில் கொண்டு விசாரணைக்கு நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. அமலாக்கத்துறை தரப்பில் பொன்முடி திமுகவில் எந்த பொறுப்பிலும் இல்லை என்பதால் அவர் ஆஜராக விலக்கு அளிக்க கூடாது என்று வாதம் வைத்தது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்டுக்கொண்ட நீதிபதி பொன்முடி ஆஜராவதில் இருந்து விலக்கு அளிக்கும் மனு மீதான உத்தரவை வரும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறப்பிப்பதாக அறிவித்தார். மேலும் பொன்முடிக்கு எதிரான அமலாக்கத்துறையின் மூல வழக்கு விசாரணையை ஜூலை ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். முன்னதாக பொன்முடி சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசும்போது பெண்கள் குறித்தும் சைவ மற்றும் வைணவ மதங்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் பேச்சு வெறுப்பு பேச்சு வரம்புக்குள் வருவதால் அவருக்கு எதிராக தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பதிவுத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தார். இதன்படி பொன்முடிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரி தாமாக முன்வந்து எடுக்கப்பட்ட வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி தமிழக டிஜிபி மற்றும் சென்னை காவல் ஆணையருக்கு வழக்கு தொடர்பான ஆவணங்களை வழங்க பதிவுத்துறைக்கு உத்தரவிட்டார். மேலும் வழக்கு தொடர்பாக பதிலளிக்க டிஜிபி மற்றும் காவல் ஆணையருக்கு உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். இதனால் திமுக தலைமை அதிர்ச்சியில் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.